வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நாடுகாத்தான் திருமதி பத்மாவதி அவர்கள்.
வணக்கம். தேவாரப்பாடல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருவெண்ணெய்நல்லூர் திருப்பதிகம் ஏழாம் திருமுறை. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காலா இனி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாகா அருள் பெற்றேன் வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. மண்ணே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அண்ணே உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பேரின் மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிகொள் நீ செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அடியேன் உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் அதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாலா தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறம் மூன்றும் எரி உண்ண நகை செய்தாய் மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. உனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் ஏறி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வானீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மழுவான் வளன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்தல் உன் தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரைகள் நீ திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ்வன்மார் மணியுந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம்பெருமார்க்கு ஆலல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ்வன் மாமணி உந்தி சீரார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம்பெருமார்க்கு ஆலல்லேன் எனலாமே. ஆரூரன் எம்பெருமார்க்கு ஆலல்லேன் எனலாமே. சிவா திருச்சிற்றம்பலம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.